தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். திமுகவின் புதிய பொதுச் செயலாளர் ஆகின்றார். திமுகவின் புதிய பொதுச் செயலாளர் ஆகின்றார் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கின்றோம். திமுகவில் ஆரம்பித்த பொழுது அறிஞர் அண்ணா பொதுச் செயலாளராக இருந்தார். அண்ணாதுரையின் மரணத்திற்கு பிறகு கருணாநிதி திமுகவின் தலைவராகவும் நெடுஞ்செழியன் திமுகவின் பொதுஞ்செ பொதுச் செயலாளராகவும் இருந்தனர். நெடுஞ்செழியன் கட்சியை விட்டு வெளியேறிய பின்பு திமுகவின் பொதுச் செயலாளராக அன்பழகன் பதவியேற்றார். அன்பழகன் மறைவுக்கு பின்பு திமுகவின் பொதுச் செயலாளராக துரைமுருகன் அவர்கள் கடந்த நான்காண்டு காலமாக பதவியில் உள்ளார். ஆனால் துரைமுருகனுக்கு வயது மூப்பின் காரணமாக கட்சி பணிகளை அவ்வாறு ஈடுபட முடியவில்லை. அவருக்கு ஞாபக மறதி உள்ளது, வாய் உளறல் உள்ளது, கை நடுக்கம் உள்ளது மற்றும் சுவாச பிரச்சனைகள் உள்ளது. மேலும் அவருடைய உடல் எடை அதிகமாக இருப்பதால் நடக்க முடியவில்லை, நடை தள்ளாடுகின்றது போன்ற உடல்நல பிரச்சனைகளாலும் வயது மூப்பாலும் அவதிப்படுகிறார். அவருக்கு ஏறத்தாழ எண்பத்தைந்து வயதுக்கு மேல் ஆகிவிட்டது. ஆகவே அவர் அமைச்சர் பதவியில் வேறு உள்ளார். ஆகவே திமுகவிற்கு புது ரத்தம் பாய்ச்ச முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திட்டமிட்டுள்ளார். அதாவது வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறவுள்ள தமிழக சட்டப்பேரவை தேர்தலை எதிர்கொள்ளும் பொருட்டு திமுகவில் அநேக மாற்றங்களை ஏற்படுத்துகிறார். அந்த மாற்றங்களில் ஒன்றுதான் புதிய பொதுச் செயலாளர். கட்சிக்கு புதிய புது ரத்தம் பாய்ச்சுவதற்காக புதிய பொதுச் செயலாளர் நியமிக்கப்பட உள்ளார். திமுகவின் புதிய பொதுச் செயலாளராக கனிமொழி நியமிக்கப்படுகிறார். தூத்துக்குடி தொகுதி பாராளுமன்ற உறுப்பினரும் திமுகவின் துணை பொதுச் செயலாளராகவும் இருக்கின்ற கனிமொழி திமுகவின் பொதுச் செயலாளராக்கப்படுகிறார். இவர் கருணாநிதியின் மூன்றாவது மனைவியின் மகள். இவருக்கு ஏற்கனவே முதல் திருமணம் அதிபன் போஸ் அவர்களுடன் நடைபெற்று விவாகரத்தாகிவிட்டது. இரண்டாவதாக மலேசிய நாட்டை சார்ந்த ஒரு பத்திரிகையாளர் அரவிந்தனை திருமணம் செய்து கொண்டு ஒரு ஆண்மகனை பெற்று வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அவர் திமுகவின் பொதுச் செயலாளராக தேர்வு செய்யப்பட உள்ளார். திமுகவின் பொதுச் செயலாளராக கனிமொழி தேர்வு செய்யப்பட உள்ள தகவல் திமுகவில் ஒரு சாராருக்கு அதிருப்தியை தழு தருகிறது. அதாவது உதயநிதி ஸ்டாலின் ஆதரவாளர்களுக்கு அதிருப்தியை ஏற்படுத்துகிறது. இருந்தாலும் கட்சியை புதுரத்தம் பாய்ச்ச வேண்டும் என்பதற்காகவும் கனிமொழியை சமாதானப்படுத்தும் விதமாகவும் இந்த பதவி கனிமொழிக்கு வழங்கப்படுவதாக கூறப்படுகிறது.
அதாவது உதயநிதி ஸ்டாலின் துணை முதலமைச்சர் பதவி வழங்கப்பட்டால் கனிமொழிக்கு கட்சியில் பதவி உயர்வு, அதாவது கட்சியின் பொதுச் செயலாளராக பதவி உயர்த்தப்படுகிறார். ஆகவே தேர்தல் வாக்கு எண்ணிக்கைக்கு பின்பு கட்சியின் பொதுச் செயலாளராக பொதுச் செயலாளராக புதிய பொதுச் செயலாளராக கனிமொழி அவர்கள் பொறுப்பேற்க உள்ளார்.